என்று மாறும் எந்தன் துயரம் என்றே மனமும் ஏங்குகையில், என்று மாறும் எந்தன் துயரம் என்றே மனமும் ஏங்குகையில், மாறாவின் கசப்பை மதுரமுமாக்கி, மாறாவின் கசப்பை மதுரமுமாக்கி மகிழ்வித்த மகிபனையே, மகிழ்வித்த மகிபனையே, பாடுவேன் பரவசமாகுவேன் பரந்தோடு இன்னலே. ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். இன்னைக்கு தியானிக்க போகிற வசனம். அப்பொழுது அவன் இறங்கி தேவனுடைய மனுஷன் வார்த்தையின்படியே யோர்தானில் ஏழு தரம் முழுகின போது அவன் மாம்சம் ஒரு சிறு பிள்ளையின் சிறு பிள்ளையின் மாம்சத்தை போல மாறி அவன் சுத்தமானான். யார் இந்த மனுஷன் என்று பார்த்தோம் என்றால், இந்த அதிகாரத்திலே சீரியா ராஜாவின் படைத்தலைவனாகிய நாகமான். இந்த மனுஷனுக்கு எத்தனையோ காரியங்கள் இருந்தது, செல்வம் இருந்தது, எல்லா வசதியும் இருந்தது, பெரிய ஒரு படைத்தலைவன் அந்த சீரியா நாட்டுக்கு. ஆனா இவனுக்கு ஒரு குறை, அவனுடைய சரீரத்திலே ஒரு பெரிய வியாதி இருந்தது. என்ன வியாதி? குஷ்டரோகம் இருந்தது. குஷ்டரோகம் பத்துக்காக அவன் எவ்வளோ முயற்சி எடுத்தோம், அதுல அவனுக்கு ஒரு சுகமே கிடைக்கல. அப்போதான் அவன் வீட்டில் ஒரு வேலை செய்கிற ஒரு பெண் அவருக்கு ஒரு ஐடியா கொடுக்குறாரு. எங்க ஊர்ல எலிசா என்ற ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறாரு, அவர் வந்து உங்களுக்கு ஜெபம் பண்ணா உங்களுக்கு சரியாயிடும் சொல்லிட்டு அவரை பற்றி அவர் சொல்றா. உடனே அந்த படைத்தலைவன் அவரை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த ஒன்பதாவது வசனத்துல பார்க்கிறோம். குதிரைகளோடு ரதங்களோடு போய் எலிசாவின் வாசற்படியில போய் நிற்கிறார். அப்போ எலிசா சொல்றாரு பத்தாவது வசனத்துல, அவனிடத்துல ஆள் அனுப்பி நீ போய் என்ன பண்ணு, யோர்தானிலே ஏழு தரம் ஸ்நானம் பண்ணு, அப்போது உன் மாம்சம் மாறி நீ சுத்தமாவாய் என்று சொல்றார். உடனே அவனுக்கு கோபம் வருது. ஏன் கோபம் வருதுன்னா, எங்க ஊர்ல எவ்வளோ தண்ணி இருக்குது, அதை விட்டு இங்க வந்து தான் நான் இங்க வந்து நான் வந்து குளிக்கணுமா, ஸ்நானம் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கோபம் வருது. இவர் வந்து என்னை கையை வச்சு ஜெபம் பண்ணுவார்னு பார்த்தனே, அது ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணி என் மேலே கையை வச்சா சுகமாவேன்னு பார்த்தேனே, இவர் போய் தண்ணியில் போய் என்னை போய் கழுவ சொல்கிறாரே, குளிக்க சொல்கிறாரேன்னு சொல்லிட்டு உடனே கோபம் வருது. அதுக்கு அவருடைய ஊழியக்காரர் சொல்கிறாரு, தகப்பனே, அந்த பதிமூணாவது வசனம் சொல்ற, தகப்பனே, இந்த தீர்க்கதரிசி ஒரு பெரிய காரியத்தை சொல்லியிருந்தா உங்களுக்கு செய்யறதுக்கு, ஒருவேளை அந்த தீர்க்கதரிசி இந்த குஷ்டரோகம் சுகமாகணும்னா என்ன பண்ணு, உன் சொத்தெல்லாம் எனக்கு எழுதி கொடு, இல்லை இவ்வளோ கொடு அவ்வளோ கொடுன்னு கேட்டிருந்தா அது கஷ்டம். ஆனால் அவர் என்ன சொல்றாரு, சிம்பிளாக சொல்கிறாரு, நீ போய் ஸ்நானம் பண்ணு, குளி அப்படின்னு தான் சொல்கிறாரு. அப்போது இது எவ்வளோ ஒரு ஸ்லோ ஈஸியான வேலை, இதுக்காக நீங்கள் எவ்வளவோ பண்ணியிருப்பீங்க. இது ஒரு தடவை அந்த தீர்க்கதரிசி எங்கள் தீர்க்கதரிசி சொல்லுறபடி நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ உடனே அவர் வா, அதான் இந்த வசனம் சொல்றது, பதினான்காவது வசனம். அப்பொழுது அவன்
எலிசாவின் வார்த்தையின்படியே பாருங்கள், இந்த இடத்துல அந்த பதினான்காவது வசனத்தில் பார்க்கிறோம், தேவனுடைய மனுஷன் எலிசா வார்த்தையின்படியே யோர்தானில் ஏழு தடவை முழுகின போது அவனுடைய மாம்சம் எப்படி ஆயிடுச்சுன்னா, ஒரு ஃபஸ்ட் இருந்த முதல் அவனுடைய உடம்பு சரீரம் எப்படி இருந்துச்சு அந்த மாதிரி இல்லை, ஒரு சிறு பிள்ளையின் போ சரீரம் போல மாறினது. எப்படி என்றால், இந்த தேவனுடைய மனுஷன் வார்த்தையின்படி இந்த தலைவன், இந்த சீரியா படை தலைவன் தலைவன் கீழ்ப்படிந்ததுனால, வார்த்தையின்படி செய்ததினால இந்த விடுதலையை அவன் பெற்றுக்கொண்டான். அதே போல் நம்ம கூட ஊழியக்காரர்கள் சொல்கிறதை கேட்டு தீர்க்கதரிசியின் வாயிலிருந்து வருகிற வார்த்தைகளை விசுவாசித்து ஜெபம் பண்ணி அதை தேவனிடத்தில் பெற்றுக்கொள்ள முடியும். ஆமேன். God bless you.